பாம்பு
அந்தோனியார் என்ன முன்னுக்கு அனுப்பியிருக்கிறேன் இவ்வளவு சனத்துக்குள்ளையும்.
4 கிலோமீட்டருக்கும் கூட வந்து உள்ளுக்கு வந்து நடந்து இந்த காட்டுக்களை போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது.
நடக்க நடக்க தான் ஜனங்கள் இதுக்கு விசுவாசமாக இருக்குதுகள் எல்லாரும்.
லைனில் இருந்ததால நாங்கள் அங்கே அந்த வழிபாட்டை வந்து செய்யணுமா அப்படின்னு சொல்லி
இல்ல கேட்கல, இது என் துடிக்கும் என்ன?
ஒவ்வொரு முதல் செவ்வாயிலும் சரியான சனம் பாருது.
இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு வித்தியாசமான காட்டு பகுதியாக இருக்குது. சுத்த வர காடு தான். ஆனால் நீங்கள் வந்து ஹிந்து தானே?
ஓ ஓ.
ஹிந்து.
வந்து செல்லுகின்ற ஒவ்வொரு யாத்திரையுடைய.
நிறைய அற்புதம் நடக்கிறபடி தான் இப்படி மழை சனங்கள் வந்துட்டு இருக்கு.
இதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது பாருங்க. பாம்புகள் எல்லாமே வந்து நிற்குமா போகிறோம். இவ்வளோ வெயிலுக்குள்ளேயும் இந்த மக்கள் வந்து இந்த ஆலயத்தை தரிசிக்கிறதுக்காண்டி பாருங்க நிற்கணும்.
ஆனா இந்த சைட்டால போய் கொண்டிருக்கிறாங்களே.
நிறைய மன்னார் மாவட்டத்தில் வந்து சிப்பியாறு புனித அந்தோனியர் ஆலயத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இந்த அந்தோனியர் ஆலயம்ன்றது பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சிறப்பு மிக்க ஆலயம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்டா நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒன்று கூடி இருக்கிறாங்க. இந்த ஆலயத்தினுடைய பேரே வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த பேர் வந்து பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். இங்கே வந்து கிறிஸ்தவ மக்கள் மட்டும் இல்லாமல் இலங்கை பூராகவும் வந்து பல மக்கள் நாங்கள் இங்கே வந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதிகமாக வந்து இந்து ஆக்கள் வந்து அதிகமாக இந்த ஆலயத்துக்கு வந்து வருகை தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் அந்த ஆலயத்தில் வந்து எப்படியான பூசைகள் வந்து இடம்பெறுது, என்னென்ன விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் வந்து நாங்கள் இப்போ நிற்கிறோம். இது வந்து புதுசாக கட்டப்பட்ட ஒரு ஆலயத்துக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம். இந்த ஆலயத்துக்கு பின்னால் பல வரலாற்று கதைகள் எல்லாமே வந்து இருக்குது. அந்த கதைகளோட தொடர்புபட்ட ஒரு பழைய ஆலயம் என்று சொல்லி இந்த ஆலயத்திலேருந்து 4 கிலோமீட்டர் தூரம் வந்து நாங்கள் காட்டுக்குள்ளால பயணித்து அந்த ஆலயத்தை வந்து நாங்கள் போய் பார்க்கணும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காட்டுக்குள்ளால இருக்கிற ஆலயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த ஆலயத்தின் சிறு பகுதிகளை பார்த்துட்டு நாங்கள் உள்ளே வந்து போவோம். எங்களுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. இப்போ வந்து நாங்கள் பைக்கை பார்க் பண்ணிட்டு கோயிலுக்கு உள்ளே வந்து போக போகிறோம்.
மக்கள் கொழும்புல எல்லாரும் இலங்கையில எல்லாரும் பார்க்கட்டுக்கும்.
அதான்
ரைட், ஓகே. இருந்து வாரோம், 2 வருஷமாக வாரோம்.
நீங்க எவ்வளவு காலமா வாரீங்க இங்க? இங்க என்ன விசேஷம் இருக்கு?
இங்கே விசேஷம்னா நல்ல விசேஷங்கள் இருக்குது. எல்லாம் எல்லாம் புதுமை தான். எல்லாரும் புதுமையில் நடக்க நடக்க தான் ஜனங்கள் இதுக்கு விசுவாசமாக இருக்குதுகள் எல்லாரும்.
கொண்டு வாருங்களே.
இது மன்னார்லேருந்து கொண்டு வரோம்.
இது மன்னாரில் என்ன
என்ன விலை அது?
இது வந்து 800 ரூபா.
100.
ஓ, 2 1 100 ரூபா.
நீங்கள் செய்கிறதா வேறு இடத்துல எடுக்கிறீங்க?
இல்லை, விலைக்கு வாங்கிட்டு வரேன் நான்.
நீங்கள் வேறு இடத்துலேருந்து வாங்கி விற்பனை செய்கிறீங்க.
ஓ, விலைக்கு வாங்கிட்டு வர்றது. ஊருக்கு தான் விலைக்கு வாங்குறது.
மன்னார் ரோட்டில் வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் இந்த இடத்துல வந்துருக்குறாங்கன்னு சொல்லி. உண்மையிலே ஆட்கள் நிறைய வருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எவ்வளவு மக்கள் இருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். எனக்கு வந்து இது புதுசு. இன்றைக்கு நான் இந்த இடத்துக்கு வாரது.
தெரியாத அளவு.
இதில் இருக்கிற ஆலயம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023 காலப்பகுதிகளில் புதுசாக கட்டப்பட்ட ஆலயம் இது. இது வந்து நீங்கள் இந்த ரோட்டுக்கு அண்மிச்ச பகுதியில் தான் இந்த ஆலயம் வந்து இருக்குது. ரோட்டை தாண்டிங்களாலே கோயில் தான் பெறும். ஆனால் இந்த ஆலயம் வந்து பழங்காலத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் இந்த ஆலயத்தை தாண்டி சில கிலோமீட்டர்கள் வந்து தூரம் வந்து நடந்து காட்டுக்கால போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த இதை காட்டிட்டு சரி அங்கால நடந்து போயிட்டு அந்த ஆலயத்தை வந்து உங்களுக்கு காட்டுறோம். முக்கியமான இந்த பல கதைகளோட வரலாற்று கதைகளோட சம்பந்தப்பட்ட ஆலயம்ன்றது வந்து இந்த இடத்துலேருந்து நாங்கள் 4 கிலோமீட்டருக்கும் கூட வந்து உள்ளுக்கு வந்து நடந்து இந்த காட்டுக்கால போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் நாங்கள் அந்த புதுசாக கட்டின ஆலயத்தை பார்த்துட்டு உள்ளே வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான காட்டு பகுதியாக இருக்குது. சுற்றி வர காடு தான், நடுவில் ஒரு சில இடங்கள் வந்து சம தரையாக இருக்குது.
தரவே
தரவேன்னு சொல்லலாமே. முதல்ல ஏற்கனவே வந்துருக்கிறீங்களா ஆலயத்துக்கு?
இடங்களுக்கு வந்துங்க. நான் இந்த ஆலயத்துக்கு இதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக நான் இந்த மன்னாரில் போய் போய் வரேன். மன்னார் ரோட்டுக்கு இன்றைக்கு தான் இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். மறக்காமல் நீங்கள் சேனலை பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டிருக்கீங்க உறவுகளே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன ஒரு ஆதரவு தாங்க.
98% வீதமான சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறேன்.
ஓ சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் எங்கள்கிட்ட போடுற காணொலி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். ஃப்ரீ வட்டினான உங்களோட லைக்கையும் போட்டுடுங்க. மறக்காமல் லைக் போட்டு எவ்வளோ பேருக்கு இந்த ஆலயம் பிடிக்குதுன்றதையும் பார்ப்போம். மறக்காமல் உங்களோட அதை தாங்க அப்படியே காலையை திறந்து பார்ப்போம். சந்தோஷம். அப்படியே காலையை திறந்து பாருங்க.
ஆனால் எவ்வளோ தூரம் இருக்குது போகிறது? 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் அப்படி இருக்கா அப்படின்னா போகிறதுக்கு என்ன போய் கொண்டிருப்போம் பார்ப்போம்.
எத்தனை கிலோமீட்டர்?
எந்த இடத்துல இருந்து வாரீங்கள்?
நாங்கள் சொல்லிப்பட.
தெல்லிப்பளை பக்கத்தில். நாங்கள் இந்த யாழ்ப்பாணம் தான். எவ்வளோ காலம் வாரீங்க இந்த ஆலயத்துக்கு?
நான் இப்போ இதோட மூன்றாவது இடம்.
மூன்றாவது தரம்
ஓ, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது.
இந்த ஆலயத்தில்.
முதல் இஸ்டாலில் வந்த நான் என் பிள்ளைக்கு கல்யாணம் சரி வரையில் 36 வயசு. அப்போ வந்து நிற்க அன்றைக்கு வந்து கும்பிட்டேன் நான்.
ஆ
கும்பிட்டா அண்டிலாவே பொம்பளை வாக்க பொம்பளை எல்லாம் வந்து ஓகேன்னு சொல்லியாச்சு.
சரி.
இப்போ இந்த மாதம் 9ஆம் தேதி 9ஆம் தேதி தம்பி கல்யாண வீடு.
ம்.
எனக்கு நல்ல நம்பிக்கை,
இப்போ நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு அந்தோணியார் உங்களுக்கு அருள் தந்திருக்கிறார்.
எல்லாம் கிடைச்சிட்டுதோ. ஓ ஓ
நிறைய மக்கள் வந்து இந்த விஷயத்தை சொல்லணும். வேண்டாம் விரும்பி கேட்குற நாங்கள் விஷயங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் அந்த அந்தோணியார்கிட்ட கேட்டீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஓ கிடைக்குமோ?
ஆனால் நீங்கள் வந்து ஹிந்து தானே?
ஓ ஓ
ஹிந்து அதிகமான ஆட்கள் ஹிந்து ஆட்கள் வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
என்னத்துக்கு அதிகமாக வந்து வராங்க இந்த ஆலயத்துக்குன்னு தெரியுமா?
அதுக்கு நம்பிக்கை இருக்கிற படிக்கத்தானே வருகினோம். எல்லாரும் வந்து எல்லாம் தங்களோட நேர்த்திகளை இதோட செய்து கொண்டு போயினோம். என்ன நான் இதோட மூன்றாவது செவ்வாய் தான் வந்திருக்கிறேன்.
மூண்டா சேவை.
ஓ, மூன்று செவ்வாய் தான் வந்திருக்கிறேன்.
ஓ
இன்னும் 7 செவ்வாய் வர வேணும். 7 செவ்வாய் வந்து 9 சதை.
10 செவ்வாய் வர ஒன்றுமா? ஓ.
9 சதை வந்து எங்களோட நேர்த்திகளை நிறைவேற்றி கொண்டு நாங்கள் கொடுக்குறதெல்லாம் வேண்டி கொடுத்துட்டு ஏன் திரும்ப எங்களுக்கு வேற விருப்பம் வேண்டாம் வருவோம்.
இதில் பாருங்க, நாங்கள் பார்த்த ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து மத வேறுபாடுன்றி எல்லா மதங்களில் இருக்கிறார்களும். குறிப்பாக வந்து நான் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு, அம்மா எல்லாம் வந்து ஹிந்து தான். ஆனால் இருந்தாலும் கூட இந்த அந்தோனியாரில் நம்பிக்கை வச்சு வந்திருக்கிறார்.
ஓ.
அந்த வழிபாட்டு முறைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இந்த பாம்புகளை வந்து வழிபடுறது வந்து ஹிந்து வழிபாட்டில் வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
இப்போ அது வந்து இதுக்கு சம்மந்தப்பட்டு இருக்கிறதால உங்களுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து வழிபடக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ம். ஓ ஓ ஓ, பிரச்சனை இல்லையோ.
வீட்டை என்ன பண்ணிக்கிறேன்?
அம்மா வணக்கம்.
யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் ஏழாங்குறுக்கு.
மணிகண்டன் வந்திருக்கீங்க. இந்த ஆலயத்துக்கு எத்தனை வந்திருக்கீங்க?
இதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
அந்தோனியார் எங்க இருந்தாலும் போக வேண்டிய கடமை எங்கட கடமை.
கடமை இருக்கு. அது சிறப்பு.
அந்தோனியார் எல்லா இடமும் இருக்கிறாரு. ஆனா இதுல கொஞ்சமா விசேஷமா இருக்கிறாரு. எல்லாருக்குமே பஸ்ல இறங்கினா 10:30க்கு பார்த்துட்டு வர
நீங்கள் நிறைய அந்தோனியார் ஆலயத்துக்கு போயிருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க, போயிருக்கிறீங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வித்தியாசமாக பார்த்த விஷயம் என்ன இருக்கும்?
நடந்து போறது.
நடந்து போகிறது.
அந்தோனியார் எல்லா இடத்துலயும் இருக்காரு. எல்லாரும் புதுமை உள்ள அந்தோனியார் தான். அந்தோனியார் பாருங்க, எவ்வளவும் கியூவுக்கு பின்னால நின்ற நான். ஆனா நான் தான் முன்னால போனேன். ஒரு சின்ன படியன் வந்த ஒரு 10 வயசு படியன் ஏதோ போன் எடுத்துட்டான் போல இருக்கு. ஒரு 600 ரூபா காசு மாட்டி எடுத்துட்டான். அவன் சொந்த போனும் வச்சிருக்கிறான். எங்கடாக்கள் என்ன ஒன்றை பிடிச்சா விழுந்த மாட்டை ஏறு உழக்கின மாதிரி. அது சின்ன படியன் 10 வயசு என்ன தெரியும், ஏதோ காசு இல்லை எடுத்திருப்பான்.
சரி.
என்ன 4-5 பேர் சுத்தி இருந்து அடிக்க போறாங்க. நான் சொன்னேன், தம்பி விடுங்க. ஏ உங்களோட பிள்ளையா? ஆற்ற பிள்ளையா இருந்தாலும் சின்ன பிள்ளை கேட்கல, இது என் துடிக்கும் என்ன.
இப்போ அடிக்க போய் நீங்கள் எடுத்து காப்பாற்றி விட்டீங்களா?
அப்ப அந்தோனியார் என்ன முன்னுக்கு அனுப்பியிருக்கிறேன். இவ்வளவு சனத்துக்குள்ளையும் என்ன முன்னுக்கு அனுப்பியிருக்கிறேன்டா தெரியும் உண்மைதான்.
அதுதான் பெருமை.
அதான்.
சரி அம்மா, நீங்கள் கதைச்சதுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம்.
Okay, thanks thanks. ஓகே.
இப்போ நாங்கள் போகிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து காட்டு பகுதியாக தான் இருக்குது. இந்த இடங்களில் பாம்போடு எல்லாமே வந்து நிற்குமாம். ஆனால் வந்து ஆட்களுக்கு வந்து ஒன்றுமே தீங்கு செய்யாதாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் நம்பிக்கை இருக்கிற ஒரு சில மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எங்கேயாவது பாம்புகளை கண்டால் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். உண்மையிலேயே பாம்புகள் எல்லாமே வந்து நிற்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியாக தான் இந்த பகுதி வந்து இருக்குது. இந்த நடந்து போகிற பகுதி மட்டும்தான் கொஞ்சம் துப்புரவாக வந்துருக்கு.
போகிறது இது அங்கே ஒரு கிளாட்டு நல்ல
மற்ற இடங்கள்லாம் வந்து காட்டு பகுதியாக தான் இருக்குது. பாருங்க எவ்வளோ மக்கள் போய் கொண்டு இருக்காங்க.
தண்ணி இராட்டி நான் செத்துருவேன்.
தண்ணி விடுங்க, இங்கே வாங்கன்னு சொன்னால் தண்ணி போத்தலோட வாங்கோ, நடந்து போய்க்கல அப்படின்னு சொன்னால் வெயில் தானே, தண்ணி வந்து அதிகமாக இருக்கும்.
ஓ.
ஆனால் இந்த வெயிலுக்குள்ளேயும் பாருங்க, இந்த யாசகம் படுற ஆட்கள் எல்லாம் வந்து இது இருக்குன்னு பார்க்கலாமே கவலையாக இருக்குது. எப்படி இருக்குது இந்த நடந்து ஒரு பயணம்?
புதுது இல்லையா?
நடக்கிறது எங்களுக்கு புதுசு அல்ல. ஆனால் என்ன பிரச்சனைண்டா இப்போ வந்து வெயில் சரியான கூட உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பங்குனி மாத வெயில்னு சொல்கிற தமிழுக்கு இன்னும் சித்திரை மாதம் வரையில. அதனால் வந்து இப்போ சரியான வெயில் உங்களுக்கு இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு நாங்கள் வந்த இடம் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமோ, பாம்போலியார் அந்தோனியார்னு சொல்கிறது. இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் கோயிலில் நிற்கிற ஆட்களை பார்க்க இந்த கோயிலுக்கு வர ஆட்கள்லாம் இன்னும் கூடவா இருக்குது, அதிகமாக இருக்கும்.
ம் ம் நிறைய மக்கள்.
அப்படியே காணொலியை பாருங்க.
நாங்களும் போகிறோம் போகிறோம், இன்னும் போய் முடியல. இல்லை, இந்த நடந்து போகிற ஆட்களுக்கு வந்து தண்ணி எல்லாமே வந்து விற்பனை செஞ்சு இருக்கணும், காசுக்கு தானோ. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஆலயத்தை கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொன்னால் நிறைய மக்கள் இன்னும் அதிகமாக இருக்கணும் இந்த இடங்கள்ல. உள்ளுக்கெல்லாம் போகிற ஆட்கள் சொல்லிக்கணும், லைன்ல நின்று தானே நாங்கள் அங்கே அந்த வழிபாட்டை வந்து செய்யணுமா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கிட்ட போய் பார்ப்போம். பாருங்க, எங்களை பின்னாலே எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும்னு சொல்லி இந்த அந்தோணியாருடைய அருளை பெறுறதுக்கு எல்லாருமே வந்து ஆர்வமா இருக்கணும்.
என்னன்னா சரியான கியூ நிற்க அதால வந்து உள்ள நின்று ஆலயத்துக்கு
இந்த ஆட்களை வந்து வேக வேகமாக வந்து அனுப்பி கொண்டிருக்கிறேன். ஒரு கொஞ்ச நேரம் அதில் நிற்க முடியல. ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து சன நெரிசலாக இருக்குது. இதில் வந்து வழிபடுற ஆட்கள் இவ்வளோ மக்கள் வரைக்கும் இல்லை. அதுக்கான ஒழுங்குமுறைகளையும் நாங்கள் செய்யணும் என்று நினைக்கிறேன். இரண்டாவது வந்து பக்தர்களுக்கு ஒரு அசௌகரியங்களை கூட ஏற்படுத்தலாம். ஆனால் அதுக்கான ஆயத்தங்களை நீங்கள் செய்யும். பாம்பு இல்லை, இந்த தங்களுக்கு தேவையான இந்த வேண்டுதல்களை வந்து இதில் பாருங்க, நான் எழுதி எல்லாம் பேப்பரில் எழுதி வந்து காட்டியிருக்கிறேன். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் சோதனைகள் இல்லை, ஆட்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு என்னென்ன கிடைக்கணும்னு சொல்லி எழுதி வந்து இதில் கட்டியிருக்கிறேன். இந்த மரங்கள் எல்லாம் கட்டியிருக்கேன். இந்த மரம் ஃபுல்லாக நான் தூரத்தில் காட்டுற பாருங்க. இதுதான் அந்த ஆலயம். தான் நாங்கள் இப்போ பார்க்கறதுக்கு கூட தூரமாக நடந்து வந்து நாங்கள் மக்கள் எல்லாமே வழிபாடுகளை வந்து முடிச்சு முடிச்சு கொண்டு திருப்ப வந்து அங்கே முன்னுக்கு போய் கொண்டு வைக்கணும். நாங்களும் வந்து போக போகிறோம். அதில் வந்து ரொம்ப வந்து டக்குனு திடீரென்று கீழே விழுந்து அந்த பாம்பு மாதிரி வந்து செய்ய வலிக்கிட்டா
நேரம் பெறுறாங்கன்னு வந்து நாங்கள் நல்லது கிடைக்குது.
எத்தனை தடவை வந்துட்டீங்க?
இதோட 9 செவ்வாய் எங்களுக்கு.
9 செவ்வாய் வந்துருக்கு.
ஓ
ஆனா இந்த முறை தான் இவ்வளவு மக்கள் கூட்டம் இருக்கா அல்லது இதே அளவுக்கு
இல்லை நடுவே இப்படி ஒவ்வொரு முதல் செவ்வாயிலையும் சரியான சனம் பாருது. நிறைய அற்புதம் நடக்கிறபடி தான் இப்படி சனங்கள் வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு
முதல் செவ்வாய் வந்தால் அடுத்த செவ்வாய் வேற அப்படி
சொல்லும்.
தோணுமே.
சொல்லும் எதிர்பார்க்க பார்த்தபடி இருப்போம் நாங்கள்.
ஏதாவது உங்களுக்கு ஒரு இது நடந்த அப்படி நீங்க நினைச்சதுல?
இல்லை பரவாயில்ல, எங்களுக்கு முதல்ல இருந்ததை விட எங்களுக்கு கொஞ்சம் எல்லா இதாலையும் கொஞ்சம் முன்னேற்றம்.
நீங்க எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் முல்லைத்தீவு.
இப்போ இவ்வளோ வெயிலுக்குள்ளேயும் இந்த மக்கள் வந்து இந்த ஆலயத்தை தரிசிக்கிறதுக்காண்டி பாருங்க நிற்கணும்.
ஆனா இந்த சைக்கால போய் கொண்டிருக்கிறாங்களே உள்ளுக்கு.
நிறைய மக்கள் லைனில் அப்படி என்ன வரைக்கும் நாங்கள் போயிட்டு உள்ளுக்கு ஓரளவுக்கு பார்த்துட்டு வந்துட்டோம்.
நான் வந்து மிச்ச பேர் குளிக்கிறாங்களா கண்டிருக்கிறோம். மற்றெல்லாம்
என்ன காரணம்னு தெரியுமா?
ஃபுல்லாகவே வந்து இந்து மக்கள்லாம் வந்திருக்கணும்.
காரணம் என்ன எங்களுக்கு தெரியும்.
இந்த இடத்துல வர இந்த பக்த அடியார்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தோன்றிருக்கு. சரியான வெயிலா? ஐயோ, வாரன்னு சொன்னால் குழந்தை பிள்ளைகளோட வாராக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் வேலைக்கு வந்து வேற பார்க்கணும். இந்த வெயிலுக்கு முதல் வந்தீங்கன்னு சொன்னால் இதை வழிபாட்டு கொண்டு போகலாம். வெயில் கூடிச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
சத்தியா வந்து 12 மணி பங்குனி வெயில் பல்ல காட்டுதானே.
12 மணி ஆயிட்டா?
ஓ.
ஆ?
மன்னார் மறை மாவட்டத்தினுடைய புதிய ஆயர் அதிவந்தனைக்குரிய அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களை அன்போடு இத்திருத்தலத்துக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அத்தோடு இந்த கல்வாரி பலியை அவரோடு சேர்ந்து நிறைவேற்ற வந்திருக்கின்ற எல்லா குருக்களையும் பக்தர்களாக வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திருப்பலியை ஆயருடைய புதிய பணிக்காகவும் எம் மறை மாவட்டத்துக்காகவும் அத்தோடு இங்கு வந்து செல்லுகின்ற ஒவ்வொரு யாத்திரையுடைய வேண்டுதலுக்காகவும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுக்குமாறு ஆயர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
எசாயா 55:1. தாகமாயிருப்பவர்களே, நீர்நிலைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, வந்து மகிழ்வுடன் குடியுங்கள் என்கின்றார் ஆண்டவர். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
எம்மறை மாவட்ட ஆயர் தந்தை அவர்கள் எம்மோடு இணைந்து திருப்பலியில் பங்கு பெறுவது எம்மை மகிழ்வில் ஆழ்த்துகின்றது. ஆயர் தந்தை அவர்களை நாம் அன்புடனும்.